அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடப்பகுதி பத்தாம் வகுப்பு இயல் ஐந்து கவிதை பேழையில் உள்ள நீதி வெண்பா என்ற பாடலினை பார்க்க இருக்கின்றோம். நீதி வெண்பா என்ற நூலின் ஆசிரியர் காப்பா செய்குத்தம்பி பாவலர். நீதி வெண்பா என்ற நூலின் ஆசிரியர் காப்பா செய்குத்தம்பி பாவலர். இன்றைய காணொளியில் நீதி வெண்பா என்ற பாடலின் பொருள், காப்பா செய்குத்தம்பி பாவலர் குறிப்பு, சதாவதானம் என்றால் என்ன போன்றவற்றை காண இருக்கின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, நாம் நூல்வழியை பார்க்கலாம். சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கிய செய்குத்தம்பி பாவலர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு வரை இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர். கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி என்னும் ஊரை சேர்ந்தவர். பதினைந்து வயதிலேயே செயலியேற்றும் திறன் பெற்றவர். சீரா புராணத்திற்கு உரை எழுதியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் நாளில் சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பலர் முன்னிலையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி என்று பாராட்டப்பெற்றவர். இவர் நினைவை போற்றும் வகையில் இடாலக்குடியில் மணி மண்டபமும் பள்ளியும் உள்ளன. இவரது அனைத்து நூல்களும் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. ஆ மாணவர்களே, சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர் யார்? செய்குத்தம்பி பாவலர். செய்குத்தம்பி பாவலரின் காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்தவர். இவர் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? கன்னியாகுமரி. எந்த ஊரில் ஊரைச் சேர்ந்தவர்? இடலாக்குடி. பதினைந்து வயதிலேயே செயல் ஏற்றும் திறன் பெற்றவர் யார்? காப்பா செய்குத்தம்பி பாவலர். சீரா புராணத்திற்கு உரை எழுதியவர் யார்? காப்பா செய்குத்தம்பி பாவலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் நாளில் விக்டோரியா அரங்கத்தில் பல அறிஞர் முன்னிலையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி என்ற பட்டத்தை பெற்றவர் யார்? காப்பா செய்குத்தம்பி பாவலர்.
காப்பா செய்கு தம்பி பாவலர் நினைவாக இடாலக்குடியில் டேசும் டேசும் உள்ளன, மணி மண்டபமும் பள்ளியும் உள்ளன. இவரது அனைத்து நூல்களும் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. இப்போ சதாவதானம் சதாவதானம் அப்படின்னு சொல்கிறாங்களே, சதாவதானம் என்றால் என்ன? சதம் என்றால் நூறு என்பது பொருள். ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண் அறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தலே சதாவதானம். சதாவதானம் என்றால் என்ன? சதமென்றால் நூறு என்பது பொருள். ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண் அறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தலே சதாவதானம். வாருங்கள் மாணவர்களே, நீதி வெண்பா என்ற பாடலினை பார்க்கலாம். அதற்கு முன்பாக நுழையும் முன், கற்றவர் வழி அரசு செல்லும் என்கிறது சங்க இலக்கியம். கற்றவர் வழி அரசு செல்லும் என்று கூறிய இலக்கியம் எது? சங்க இலக்கியம். தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சிறக்கும் என்கிறது திருக்குறள். இதைத்தான் வள்ளுவர் தொட்டனைத்தோறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்தோறும் அறிவு என்பார். கல்வியை போற்றுவதை புறநா புறநானூற்று காலத்திலிருந்து தற்காலம் தற்காலம் வரை தொடர்கின்றன தமிழர். பூக்களை நாடிச் சென்று தேன் பருகும் வண்டுகளைப் போல நூல்களை நாடிச் சென்று அறிவை பெற வேண்டும். இது போன்ற கல்வியை பற்றிய பல மொழிகள் நமக்கு தெரிந்திருக்கும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பென்பார். கற்றார் முகத்திரண்டு கண்ணுடையார், கல்லாதார் பொன்னுடையார் என்றும் சொல்லுவார். மணற்கேணி தோண்டும் அளவிற்கு நீர் தருவது போல கற்க கற்க வளர்வது அறிவென்பார். பிச்சை புகினும் கற்கே நன்றென்பார். பூக்களை தேடும் தேடிச் செல்லும் வண்டுகளைப் போல் நாளும் தேடிச் சென்று நல்ல நூல்களை கற்க என்பார். இவை கல்வியின் புகழ்பாடும் மொழிகளாம். கல்வி நம் உயிர் நாடி, கல்வியை கைப்பிடி, அதுவே வாழ்வின் வெற்றிப்படி என்று கல்வியின் சிறப்பை கூறும் பாடல் ஒன்று நம் பாடப்பகுதியில் நீதி வெண்பாவாக அமைந்திருக்கிறது. வாருங்கள், பாடலினை பார்க்கலாம். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அறுத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அறுத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. அன்பார்ந்த மாணவர்களே, இந்த பாடல் நீதி வெண்பா நமக்கு மனப்பாட பாடலாக அமைந்திருக்கிறது.
அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. வாருங்கள், பாடலின் பொருளினை பார்க்கலாம். அருளை பெருக்கி, அருளை பெருக்கி. அருள் அப்படின்னா கருணை, இரக்கம் என்ற பொருள் உண்டு. அப்ப அருள் அப்படின்னா என்னப்பா? கருணை, இரக்கம். அடுத்து அருளை பெருக்கி அப்படின்னா கருணையை பெருக்குவது கல்வி என்கிறார் செய்கு தம்பி பாவலர். கருணை அப்படின்னா இரக்கம், இரக்கத்தை வந்து பெருக்க வேண்டும் என்கிறார். அடுத்து அறிவை திருத்தி, அறிவை திருத்தி, அறிவை என்ன பண்ணணுமா? திருத்த வேண்டுமா. எப்படின்னா ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரையிலான உயிர்களிடமிருந்து மனிதனை வேறுபடுத்தி காட்டுவது ஆறாம் அறிவாகும். அந்த நுண்ணறிவை சீராக்க வேண்டும் என்கிறார் செய்குத்தம்பி பாவலர். அப்ப அருளை பெருக்கி அப்படின்னா அருளை பெருக்க வேண்டும் என்கிறார். அருள் என்றால் என்ன சொன்னோம்? கருணை அல்லது இரக்கம். அந்த மனிதன் வந்து பார்த்தோன்னா கருணையினை அல்லது இரக்கத்தினை வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணணும்? பெருக்க வேண்டும். அடுத்து அறிவை திருத்தி அப்படின்னா அறிவை என்ன பண்ணணும் அப்படின்னா சீராக்க வேண்டும், சீராக்க வேண்டும். அடுத்து மருளை அகற்றி. மருள் அப்படின்னா மயக்கம். மயக்கம் அப்படின்னா என்னப்பா? எது நன்மை, எது தீமை, எது எளிது, எது அரிது, நம்ப தகுந்தது எது, நம்பத்தகாதது எது, செய்யக்கூடியது எது, செய்யக்கூடாதது எது என்று இருக்கக்கூடிய மயக்கத்தினை அகற்ற வேண்டும் என்கிறார். அதான் மயக் மருள்னா என்னப்பா? மயக்கம். மயக்கத்தினை அகற்ற வேண்டும். அடுத்து மதிக்கும் தெருளை. மதி அப்படின்னா என்னது? அறிவு. மதி அப்படின்னா என்னது? அறிவு. தெருள் அப்படின்னா என்னது? தெளிவு. அறிவுக்கு தெளிவு தரும். அப்ப அறிவை தெளிவாக்க வேண்டும் என்கிறார் ஆசிரியர் ஆசிரியர். அருத்துவதும் ஆவிக்கு. அருத்துவதும் ஆவிக்கு அப்படின்னா அறிவுக்கு தெளிவு தந்து, ஆவி அப்படின்னா உயிர், உயிருக்கு அரிய துணையாய் இருக்கும் கல்வியை, உயிருக்கு அறிவு அரிய துணையாய் இருக்கும் கல்வியை நாம் போற்றி காக்க வேண்டும் என்கிறார். அப்போ அருள் என்ற சொல்லின் பொருள் என்ன? கருணை அல்லது இரக்கம். அறிவு அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், அறிவு அப்படின்றது மதினோட சொல்லலாம். மருள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மயக்கம். மதி அப்படின்னா என்னது? அறிவு. ஆவி அப்படின்னா என்னது? உயிர். அப்போ அருளை பெருக்கி, அருளை பெருக்கி அறிவை சீராக்கி, அறிவை சீராக்கி மயக்கம் அகற்றி, மயக்கம் அகற்றி அறிவுக்கு தெளிவு தந்து, அறிவுக்கு தெளிவு தந்து உயிருக்கு அரிய துணையாய் இருக்கும் இருந்து இன்பம் சேர்க்கும் கல்வியை, இன்பம் சேர்க்கும் கல்வியை போற்றி காக்க வேண்டும் என்கிறார் செய்குத்தம்பி.